என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்றதான பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் நானூறு வருஷம் அந்நிய தேசத்தில் உபத்திரவப்படுவார்கள், குறித்த ஆண்டுகள் நிறைவேறின பிற்பாடு இவர்களை ஒடுக்கிய ஜாதியை நான் நியாயந்தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள், அவர்களை கானான் தேசத்திற்கு நான் கொண்டு வருவேன், ஏனெனில் கானானியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இது தேவன் நியமித்த ஒரு ஒழுங்காக காணப்படுகிறது. அந்த நானூறு வருடங்கள் நிறைவேறும் முன் மோசே உபத்திரவப்படுகின்ற தன்னுடைய ஜனங்களுக்கு நியாயம் செய்ய முற்படுகிறார். இது தேவன் குறித்த நேரம் இல்லாதபடியினால் அவர் தன் உயிரை பாதுகாக்க எகிப்திலிருந்து மீதியானரின் தேசத்திற்கு கடந்து சென்று நாற்பது வருடங்கள் அங்கே தங்கியிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான நம்முடைய கோபம், காலத்திற்கு முந்திய நம்முடைய செயல்கள் தேவனுடைய ஒழுங்குகளை, அதாவது தேவ நீதியை நிறைவேற்றாது. தேவனுடைய ஒழுங்குகளை துணிகரமாக அசட்டை செய்து தங்களுடைய அக்கிரமத்திலே வாழ முடிவெடுத்த துன்மார்க்கர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாகவும் காணப்படுகிறது. என்றாலும் இவர்களுடைய நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுடைய அக்கிரமம் நிறைவேறுகிறதான பொழுது அழிவு சடுதியில் கடன் நிச்சயமாய் கடந்து வரும். அதுவரைக்கும் நம்முடைய கோபமும் சீற்றமும் ஒன்றையும் ஒரு நாளும் நடப்பிக்கவே மாட்டாது. சில வேளைகளில் நாம் செய்கின்றது நன்மைக்கு பதிலாக மனிதர்கள் தீமை செய்து விடுகிறார்கள். இந்த காரியத்தை தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தேவனுடைய நீதியானது நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு துரோகம் செய்தவர்களிலும் நிறைவேற நாம் இடம் கொடுக்க வேண்டும். பிதாவாகிய தேவனின் சித்தப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை அவர் ஏற்றார். அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடும் தன்னை உபத்திரவப்படுத்தினவர்களை தண்டிக்க எண்ணாமல் பிதா நியமித்த ஒழுங்கையே அவர் பின்பற்றினார் என்று சொல்லி நாம் அறிவோம். காலத்திற்கு முந்திய நம்முடைய கிரியைகளினால் தேவைப்படாத வேண்டப்படாத உபத்திரவங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் பெருகும். ஆதலால் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிப்பதற்கு தாமதமாயும் இருந்து தேவனுடைய சித்தம் ஒன்றே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக நம்ம தேவ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். இதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நமக்கென்று ஒரு நியமத்தை, ஒரு ஒழுங்கை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையாய் கடைபிடித்து அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஒழுங்கின்படி நாம் கடந்து செல்கிறதான பொழுது தேவனுடைய கிரியையானது நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும். அவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து சீரான பாதையிலே, தூய்மையான பாதையிலே, செவ்வையான பாதையிலே வழி நடத்துகிற கர்த்தர் அனுதினமும் உங்கள் அனைவரோடும் கூடவே இருந்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் நீதியுள்ளவர் தகப்பனே. நீர் அனுமதிக்கிறதான பாத்திரத்தில் நாங்கள் பங்கு பெறும்படியாகவும் தகப்பனே, எந்த விதமான முறுமுறுப்பு இல்லாமலும் நீர் குறித்த நேரத்திற்கு காத்திருக்கிறதான அந்த பொறுமை ஆண்டவரே தகப்பனே, நீர் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக. உண்மையிலிருந்த குணம் குணங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும் ராஜா. ஆண்டவராக இயேசுவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன்.
என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. ஓ, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நம் சார்பில் கர்த்தர் உண்டு, பயம் இல்லையே. பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நமக்காக யுத்தம் செய்வார்.